தன வெஸ்வி அறுநூறு மார்க்கு ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு மார்க்குகள் எடுத்து சாதனை படைத்த தன வெஸ்வி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கு நமது முன்னாள் கோவில் செயலாளர் திரு பி பொன்சேகர் அவர்கள் பரிசுகள் வழங்கி கௌரவிப்பார்கள். நமது கல்வி வளர்ச்சி சங்க தலைவர் திரு பி ஐயாத்துரை அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்கள். அடுத்தபடியாக ரா சிவதர்சினி அறுநூறுக்கு நானூற்றி தொண்ணூத்தி எட்டு மார்க்குகள் பெற்று இரண்டாவது இடத்தை பிடித்துள்ள சிவதர்சினி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அவர்களுக்கு முன்னாள் கோவில் செயலாளர் திரு பி பொன்சேகர் அவர்கள் பரிசுகள் வழங்குவார்கள். நமது பல் கல்வி வளர்ச்சி சங்க தலைவர் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்கள். அடுத்தபடியாக பனிரெண்டாம் வகுப்பில் சே ஜூசி சுஜி அறுநூறுக்கு நானூற்றி தொண்ணூத்தி அஞ்சு மார்க்குகள் பெற்று மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறார். அன்னாருக்கு நிர்வாக குழுவின் சார்பாகவும் பொதுமக்களின் சார்பாகவும் மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். சுஜி அவர்களுக்கு திரு பி பொன்சேகர் அவர்கள் பரிசுகள் வழங்கி கௌரவிப்பார்கள். மேலும் நமது தலைவர் பி ஐயாத்துரை அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்கள். வகுப்பு பதினொன்றாம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்ற த ஆனி ரிப்சிகா அறுநூறுக்கு நானூற்றி எண்பது மார்க்குகள் பெற்று முதலிடத்தை பிடித்துள்ளார். அந்த மாணவிக்கு கண்ணன்குளம் ஸ்ரீ முத்தாரம்மன் கல்வி வளர்ச்சி சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு பரிசுகள் வழங்குவது திரு பி பொன்சேகர் அவர்கள், முன்னாள் செயலாளர், கண்ணன்குளம் ஸ்ரீ முத்தாரம்மன் கல்வி வளர்ச்சி சங்கம். தற்போதைய தலைவர் திரு பி ஐயாத்தர் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்கள். அடுத்தபடியாக நா இலக்கியா அறுநூறுக்கு நானூற்றி அறுபத்தொன்று மதிப்பெண்கள் பெற்று இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளார் பதினொன்றாம் வகுப்பில். அன்னார் அவர்களுக்கும் மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களுக்கு பரிசுகளை திரு பி பொன்சேகர் அவர்கள் வழங்குவார்கள். பொன்னாடையை திரு பி ஐயாத்துரை அவர்கள் கௌர வைத்து கௌரவிப்பார்கள். அடுத்தபடியாக சி அக்ஷயா அறுநூறுக்கு நானூற்றி ஏழு என்று மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளார். இன்னும் ஒரு மாணவியும் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளார். த தர்ஷினி அறுநூறுக்கு நானூற்றி ஏழு. இருவரும் வந்து அவர்களுடைய பரிசுகளையும் பொன்னாடைகளையும் பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பரிசுகளை வழங்குபவர் திரு பி பொன்சேகர் அவர்கள். பொன்னாடை தலைவர் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்கள்.
இந்த அனைத்து மாணவிகளுக்கும் நிர்வாகக் குழுவின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு, அடுத்தபடியாக பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ப- பரிசுகள் வழங்கப்பட இருக்கின்றது. முதலாவதாக ச அர்ஜிதா ஐநூறுக்கு நானூற்றி இருபத்தி ஒன்பதுகள் மார்க்குகள் பெற்று முதல் இடத்தை பிடித்துள்ளார். அவர்களுக்கு நிர்வாகக் குழுவின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களுக்கு பரிசுகளை பி பொன்சேகர் அவர்கள், முன்னாள் செயலாளர் அவர்கள் வழங்குவார்கள். பொன்னாடையை கோவில் தலைவர் அவர்கள் ஐயாத்துரை அவர்கள் வழங்குவார்கள். அவர்களுக்கு பாராட்டுக்கள். இரண்டாவது பரிசாக மு திவ்ய தர்சினி ஐநூறுக்கு நானூற்றி ஒன்பது மார்க்குகள் பெற்று இரண்டாவது இடத்தை பிடித்த மாணவி திவ்ய தர்சினிக்கு கன்னன்குளம் ஸ்ரீ முத்தாரம்மன் கல்வி வளர்ச்சி சங்கத்தின் நிர்வாகக் குழுவின் சார்பாகவும் பொதுமக்களின் சார்பாகவும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்னாருக்கு பரிசுகளை வழங்குகிறார் திரு பி பொன்சேகர் அவர்கள். மூன்றாவது பரிசாக ராஜ் சாயிஜா ஐநூறுக்கு நானூற்றி ஏழு மதிப்பெண்கள் பெற்று மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளார். அந்த மாணவிக்கும் கன்னன்குளம் ஸ்ரீ முத்தாரம்மன் கல்வி வளர்ச்சி சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதற்கான பரிசுகளை திரு பி பொன்சேகர் அவர்கள் வழங்குவார்கள் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அவர்களுக்கான பொன்னாடை போற்றி கௌரவிப்பார் நமது தலைவர் திரு பி ஐயாத்துரை அவர்கள். இந்த அனைத்து வகுப்புகளிலும் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு கன்னன்குளம் ஸ்ரீ முத்தாரம்மன் கல்வி வளர்ச்சி சங்க நிர்வாகத்தின் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் நன்மை மேலும் நன்மேலும் படித்து நல்லபடியாக வர வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம்.